பூமியே பேசுவேன். கொடுக்குறவனா அந்த இடத்துல இருந்து வாங்கணும். சோளம் எடுத்துட்டு சொல்லவா புச்சி எடுத்துட்டோன்னா சோப்பு போட்டு மேகம் முடியும், டீசல் பங்கு வரும். சோளம் எங்கடா வாங்கணும்னு கேட்டால் நாக்கு இடது வாக்கில் உலக மரம் முடிச்சு டீசல் பங்கு பில் போடுறோம். சோளம் போட்டு சுவாமி கொஞ்சம் சோளம் எனக்கு தெரியுதா, துண்டை விரித்து அள்ளி அள்ளி போட்ட விரித்து உடனே குமிருங்கிறியா. அதவே வாய்க்குள்ள வச்சு கடிச்சா தானே உனக்கு அறிவு வரும். சோளம் அதில் நட்டுக்கிறானுங்களோ சரிங்கிற அப்புறம் ஒரு பையன் இருக்கான்ல, பூச்சி ரெண்டு பேரும் நடந்தான்.
சரி. ஆமாம்.
அப்போ நீ எங்கடா இருந்தேன்னா வேப்ப மரம் கிழக்க கட்டல் போட்டு படுத்துருந்தார்.